குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட உங்கள் அன்பை சொல்லணுமா? பஞ்சாங்கம் பார்த்து பத்திரிக்கை அடித்து பத்து பேரை கூப்பிட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. உடனடியாக சொல்லிடுங்க. இந்த அளவு நேசிக்கிறேன், சொல்ல நேரம் இல்லை, நேரம் கிடைச்ச போது சொல்கிறேன். ரொம்ப ஆழமாக நேசிக்கிறேன், ரொம்ப அழுத்தமாக நேசிக்கிறேன். தெரியாது, அடிக்கக்கூடிய அந்த காற்றுல இலையோ பூவோ பிஞ்சோ எது விழப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. எது விழுந்தாலும் அந்த பூவும் காயும் பிஞ்சும் அந்த மரத்தோடு இருந்தது சத்தியம். எந்தெந்த நிமிடம் என்னென்ன சொல்லணுமோ, அன்பை வெளிக்காட்டணுமோ, ஆதங்கத்தை சொல்லணுமோ, ஆறுதலை சொல்லணுமோ, அரவணைப்பை சொல்லணுமோ சொல்லிடலாம். தோள் மேலே கை போட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? உடனடியாக முடிச்சிட்டோன்னு வைங்களேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த ஆல்பத்தை திறப்போம். திறக்கும்போது நினைவுகள் எல்லாம் புகைப்படங்களாக வரும். பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் அதுக்கு முதல்ல அந்த ஆல்பம் தேவையில்லை. என்ன பண்ணலாம்? நிகழ்காலத்தில் நிற்கலாமா? முதல்ல தள்ளாட்டம் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். நன்றி.